Hello friends, welcome back to my channel. இந்த வீடியோவில் நம்ம மட்டன் சூப் எப்படி போடலாங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுடனே உங்களுக்கு மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். அதே மாதிரி நோட்டிஃபிகேஷன் பாரையும் ஆனில் வச்சுருங்க. நம்ம மட்டன் சூப் வெளியில் வாங்கினா ரேட்டும் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். அதே நேரம் வேறு ஏதாவது கலப்படம் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ கலப்படமே இல்லாத மட்டன் சூப் நம்ம வீட்டில் ஈஸியாக பண்ணலாம். நான் இந்த சூப் பண்ணுறதுக்கு ஒரு 1/4 கிலோ போல் மட்டன் வாங்கியிருக்கிறேன். அதில் நல்லி எல்லாம் போட்டு வாங்கியிருக்கிறேன். இந்த நல்லி எலும்பு சூப் போட்டு குடித்தா நமக்கு கால் வலி, கை வலி, முதுகு வலி எல்லாமே சரியாகும். ஃபஸ்ட்டு இந்த மட்டனை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இது கூட ஒரு 10 to 15 சின்ன வெங்காயம் தான் போடணும். அதை நீளமாக கட் பண்ணி அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். அது கூடவே 2-3 பட்டை துண்டு, ஒரு ஸ்பூன் போல் பெருஞ்சீரகம், சோம்பு, கொஞ்சமாக காரத்துக்கு பெப்பர் பொடி, கொஞ்சமாக மஞ்சள் தூள், அப்புறம் தேவையான அளவு உப்பு. உப்பு கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு, அதாவது 2 கொத்து போல் பச்சை கருவேப்பிலை, அதையும் உருகி சேர்த்துக்கோங்க. இதை அவ்வளோத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பூண்டு ஃப்ளேவர் பிடிக்கும்னா இது கூட ஒரு 10 to 15 பூண்டு தோல் உரித்து கூட சேர்த்துக்கலாம். பட் நான் இன்றைக்கி பூண்டு சேர்க்காம தான் பண்ணுறேன். வித்தவுட் பூண்டு சூப்பே ஃப்ளேவர் நல்லா தான் இருக்கும். இப்போ இந்த மட்டன் கூட மசாலாலாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா கொஞ்சம் தண்ணி சேர்க்கணும். தண்ணியோட அளவு பார்த்திங்கன்னா நம்ம எடுத்த மட்டனோட அளவுக்கு 3 மடங்கு, அதாவது 3 பங்கு அளவுக்கு தண்ணி அதிகமாக சேர்க்கணும். நான் இந்த பெரிய பவுலுக்கு 2 பவுல் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். நான் இன்றைக்கி இந்த மட்டன் சூப் மண் சட்டியில் தான் பண்ணுறேன். மண் சட்டியில் வச்சு பாருங்கள், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தியும் கூட. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மண் சட்டி ஃபுல்லாக நிறைஞ்சிடுச்சு. அந்தளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்குறேன். தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா கூட ஒருக்க நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ கேஸ் ஆன் பண்ணி நம்ம அந்த சூப்பை கொதிக்க விட்டுக்கலாம். சூப்பை பொறுத்தவரையிலையும் நம்ம குக்கரில் வச்சு பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி பாத்திரம் அல்லது மண் சட்டியில் வச்சு தான் பண்ண முடியும். இப்போ இந்த சட்டியை ஒரு லிட்டு போட்டு மூடிக்கலாம். ஆனால் ஃபுல்லாக மூடக்கூடாது, பாதி கேப் போட்டு, அதாவது கொஞ்சமாக வெளிவிட்டு மூடி வைக்கணும். இந்த மாதிரி சூப்பு இந்த மாதிரி நல்லா தர தரன்னு கொதிக்கணும். லிட்டை போட்டு ஃபுல்லாக மூடி வச்சிடக்கூடாது, பிறகு நமக்கு சூப் அவ்வளோ வெளியில் பொங்கி பாஞ்சிரும். பாருங்கள், நம்ம ஒரு சொட்டு கூட எண்ணெய் சேர்க்கவே இல்லை. ஆனாலும் மட்டனோட கொழுப்பெல்லாம் சேர்ந்து நல்லா எண்ணெய் மாதிரி படர்ந்து வருது. இப்படி லிட்டு போட்டு நம்ம மூடி வச்சு வேக வைக்கிறதுனால நமக்கு மட்டனும் சீக்கிரம் வெந்து சூப்பும் சீக்கிரமாக ரெடி ஆயிரும். அதே நேரம் சத்தும் வெளியில் போகாது. ஸோ இந்த மாதிரி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நம்ம ஊற்றின தண்ணி அவ்வளோ நல்லா கொதித்து வற்றி 1/4 பங்கு அளவுக்கு வந்திருக்குது. இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். கொதிச்ச இந்த சூப்பை ஒரு 2 நிமிஷத்துக்கு லிட்டு போட்டு திரும்ப மூடி வச்சுக்கலாம். உங்களுக்கு சூடாக வேணால் நீங்கள் இப்படியே கூட குடிக்கலாம். இந்த சூப்புக்கு கொஞ்சமாக மல்லிக்கீரை சேர்க்கணும். அதாவது கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம லிட்டு போட்டு மூடுறோம்ல, அந்த ஸ்டேஜில் மல்லிக்கீரை சேர்க்கணும். நான் ஃபஸ்ட்டு ஆட் பண்ண மறந்துட்டேன். ஸோ அதுக்கப்புறமா ஆட் பண்ணியிருக்கிறேன்.
நீங்கள் சூப்பு நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா கொஞ்சமாக மல்லிக்கீரை சேர்த்து மூடி வச்சுக்கோங்க. இப்போ சூப்பை சுட சுட சூப் பவுலில் சர்வ் பண்ணிக்கலாம். இந்த கலப்படம் இல்லாத ஹோம்மேடு மட்டன் சூப்பை சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரை எல்லோரும் குடிக்கலாம். அதே மாதிரி கை கால் முட்டி வலி உள்ளவங்க, டெலிவரியான லேடிஸ் கூட இந்த சூப்பை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. ஒரு வாரம் இந்த மட்டன் சூப்பை, ஹோம்மேடு மட்டன் சூப்பை நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்டா கை கால் முட்டி வலி எல்லாமே பறந்து போயிடும். மற்ற சூப் மாதிரி இல்லாமல் இந்த மட்டன் சூப்புக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸும் ரொம்பவே கம்மி தான். ஸோ இந்த வீடியோவை பார்த்ததோடு விடாமல் நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் SRV கலக்கல்ஸை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். See you soon in the next video. Bye.